ஹாய், ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். ஸோ இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நோட்டீஸ் போர்டில் சங்கர் சார் வந்து நிறைய விஷயம்லாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை ஷார்ட்டாக உங்களுக்கு நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அண்ட் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து எல்லாருக்கும் ரீச் ஆகும். அண்டு நோட்டீஸ் போர்டில் எல்லாரையும் போய் கவனமாக போய் பார்க்க சொல்லுங்கள். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி மார்னிங் ஏர்லி மார்னிங் தான் ஒரு ரெண்டு ஆடியோ போட்டிருந்தாங்க, ஒரு மூணு ஆடியோ போல். ஸோ என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஹாப்பியான நியூஸ் தான். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரீ ஜாயினிங். அதாவது நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நம்ம உள்ளே ஜாயின் பண்ண வேண்டியதில்லை, ஃப்ரீயாக நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து சில்வர், கோல்டு, டைமண்ட்க்கு வந்து இதுக்கு முன்னாடி வந்து ரெஃபரல் பண்ணி நம்ம அப்கிரேட் ஆனோம் இல்லையா? ஸோ இனிமேல் வந்து நீங்கள் ரெஃபரே பண்ணாமல் நீங்கள் அப்கிரேட் ஆகிக்கலாம். ஸோ இந்த ரெண்டு விஷயமும் ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரீஃபண்டு. ஸோ ரீஃபண்ட் வந்து என்னென்னா, நம்ம இதுக்கு முன்னாடிலாம் நம்ம இப்போ ஜாயின் பண்ணியிருப்போம் இல்லையா, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு ப்ரீமியம்லேயோ பேசிக்லேயோ அந்த அமௌண்ட் வந்து நமக்கு வந்து அவங்க ரிட்டர்ன் பண்ணுறாங்க. ஆனால் வந்து நிறைய கண்டிஷன்ஸோடு தான் அவங்க பண்ண போகிறாங்க. ஸோ அது என்ன கண்டிஷன்ஸ் எல்லாமே நமக்கு கூடிய சீக்கிரம் நமக்கு நோட்டீஸ் போர்டில் சார் இன்ஃபர்மேஷன் கொடுப்பாங்க. அண்ட் அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த ஃப்ரீ ஜாயினிங்கு இந்த அப்கிரேடெல்லாம் இருக்கிறதுனால எப்படியும் வந்து கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆகும்னு சொல்லிட்டு ஆல்ரெடி சார் சொல்லியிருந்தாங்க இல்லையா? ஸோ அதனால் இது எப்போது, இது எவ்வளோ நாள் எக்ஸ்டெண்ட் ஆகும் அண்ட் இது எப்போ ஸ்டார்ட் ஆகும் அப்படின்றது எல்லாமே கம்மிங் சாட்டர்டே சண்டே ஏதாவது ஒரு டேயில் நமக்கு வந்து நோட்டீஸ் போர்டில் சொல்லுவாங்க. ஏன்னா இப்போ இந்த பொங்கல் ஹாலிடேஸ் எல்லாம் இருக்கிறதுனால எல்லாம் கொஞ்சம் பிஸியாக இருக்கிறனால ஒன்றும் சரியாக பண்ண முடியல. ஸோ அதனால் வந்து சாட்டர்டே சண்டே வந்து நமக்கு வந்து கன்ஃபார்மாக என் எவ்வளோ டேஸ் எக்ஸ்டெண்ட் ஆகும், அதுக்கப்புறம் எப்போ ஸ்டார்ட் ஆகும் அதையும் வந்து நமக்கு கிளியராக சொல்லுவாங்க. ஸோ அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து I'm sorry நிறைய பேரில் ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா கம்பெனிக்கு வந்து மாற்றி வந்து பேமெண்ட் அனுப்பிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இப்போ இப்போ இருக்கிற சூழ்நிலை நமக்கு அவங்களால அனுப்ப முடியாது. அவங்க நியூ அக்கௌண்ட் கம்பெனி க்ரியேட் பண்ண பிறகு அவங்களுக்கு வந்து அவங்களோட அமௌண்ட் வந்து ரிட்டர்ன் பண்ணிவிடுவாங்க. ஸோ எயிட்டீன் பர்சன்டேஜ் டிடக்ஷன் போக தான் அவங்களுக்கு வந்து அது ரிட்டர்ன் கிடைக்கும். ஸோ அவங்கள கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லணும் அப்படின்ட்டு அட்மின் சொல்லியிருந்தாங்களா. ஸோ அந்த மாதிரி மெம்பர்ஸ் எல்லாருமே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அடுத்தது அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, போல் அப்படின்றத ஒன்று வைக்க போகிறாங்களாம் நாளைக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர், நிறைய பேருன்னு இல்லை, ஓரளவுக்கு வந்து சொல்கிறாங்க ட்ரஸ்ட் இல்லை, எப்போ இது இனி அவ்வளோதான் கம்பெனி. ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் இருக்கனால அவங்க வந்து இன்ட்ரடியூசரையோ இல்லை டீம் லீடரையோ வந்து அவங்க டிஸ்டர்ப் பண்ணுறனால நோட்டீஸ் போர்டில் ஒரு போல் வைக்க போகிறாங்க. ஸோ அந்த போலில் வந்து எனக்கு வந்து ஒர்க் பண்ண இஷ்டம் இல்லை அப்படின்ற ஆப்ஷனில் வந்து எப்படி ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் ஓட்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக யாரெல்லாம் வந்து ஒர்க் பண்ண இஷ்டம் இல்லைன்னு சொல்கிறாங்களோ அவங்களோட அமௌண்ட் வந்து அவங்களுக்கு ரிட்டர்ன் கொடுத்துருவாங்க. ஸோ அவங்க வந்து எந்த அமௌண்ட்டு பே பண்ணாங்களோ அந்த அமௌண்ட் வந்து கம்பெனி நியூ அக்கௌண்ட் க்ரியேட் பண்ண உடனே ஒரு எப் அதாவது ஒரு ஒன் ஓ டூ வீக்ஸில் வந்து அவங்களுக்கு வந்து அதை ரிட்டர்ன் கொடுத்துருவாங்க. லான்ச் ஆன பிறகு அவங்க எவ்வளோ அமௌண்ட் இன்கம் ஏர்ன் பண்ணி வச்சுருந்தாங்களோ அதையும் வந்து கொடுத்துருவாங்க. பட் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எயிட்டீன் பர்சன்டேஜ் அட்மின் சார்ஜ் போக தான் அவங்களுக்கு வரும். ஸோ நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் வந்து நீங்கள் வெளில வந்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் மறுபடியும் உள்ளே ஜாயின் பண்ண முடியாது. ஏன்னா உங்களுடைய மொபைல் ஐபி அட்ரஸ், உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட், பேன் கார்டு எல்லாமே அதே தான் இருக்கும். அதனால் வந்து உங்களால் மறுபடியும் ஜாயின் பண்ணவே முடியாது. ஸோ யோசித்து அதை நீங்கள் செய்யுங்க. ஸோ அடுத்தது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இது எல்லாமே வந்து கிளியராக வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாமே நான் மோஸ்ட்லி நான் சொல்லிட்டேன் அப்படின்ட்டு நினைக்கிறேன். ஸோ எல்லாருமே வந்து தைரியமாக இருங்க. என்ன பிரேக்காக இருந்தாலும் கண்டிப்பாக வந்து எல்லாமே நம்ம ஆசை தான் வரப்போகுது. ஸோ ப்ரைவேட் லிமிட்டடாக வரும்போது நிறையா விஷயம்லாம் வரப்போகுது. ஸோ இந்த பிரேக்கு இனிமேல் எடுக்கிற பிரேக் வந்து இந்த பிளான் சேஞ்சுனால மட்டும்தான். ஸோ கமாண்டர் பிடிஓ இந்த மாதிரி நாலு லீடர்ஸ்லாம் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கும் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு ஏதாவது ஒரு டார்கெட் மாதிரி ஏதாவது கண்டிப்பாக வைப்பாங்க. ஸோ எல்லாருக்குமே அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கும். ஸோ அப்படியே வந்து பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி நாங்கள் நிறையா டீமெல்லாம் எடுத்து நாங்கள் கஷ்டப்பட்டு வந்திருக்கோம். இப்போ இருக்கிறவங்க வந்து ரெஃபரலே பண்ணாமல் எங்கள் லெவலுக்கு வந்தாங்கன்னா அப்போ எங்களோட ஹார்ட் ஒர்க்குக்கு என்ன பலன் அப்படின்னு கேட்பீங்க. ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக அதோட வேல்யூ இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் எதுவும் ஃபீல் பண்ணாதீங்க. எல்லாரோடைய எஃபர்ட்டுக்கும் கண்டிப்பாக ஒரு வேல்யூ இருக்குது. ஸோ இதெல்லாமே கிளியராக இன்றைக்கி நோட்டீஸ் போர்டில் சார் சொன்னாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ சம்மந்தமாக கமெண்ட்ஸ் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் பேசுங்க, நான் டெக்ஸ்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.